ஹாய் ஹலோ மக்களே, வணக்கம். இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானையும் தட்டி விட்ருங்க.
எம்ஜிஆரோட முதல் இருபத்தஞ்சு பாகங்கள் பிளேலிஸ்ட்டில் இருக்குது, பார்க்கலனா பார்த்துட்டு வாங்க. அடுத்த பாகத்துக்கு போகலாம். எம்ஜிஆர் சக்கரபாணி இருவருமே ஒல்லியாக தான் இருந்தாங்க. எம்ஜிஆர் படபடப்பாக சுறுசுறுப்பாக இருப்பார். சக்கரபாணி சற்று அமைதியான சுபாவம். அண்ணன் தம்பி இருவருமே இணைப்பிரியாத நண்பர்களாக இருப்பார்கள். அச்சில் வார்த்தது போல ஒரே சாயலில் முகம், நிறம் இருவருமே பார்க்க ஆச்சரியமாக இருக்கும். கருப்பாக இருக்கும் என்னை எம்ஜிஆரின் தாயார் சத்யபாமா கரிக்குட்டி என்றே அழைப்பார். அவர் தன் பிள்ளைகளை கண்டிப்பதில் கூட ஒரு நாகரிகம் இருக்கும். இருவரும் தவறு செய்து அவருக்கு கோபம் வந்துவிட்டால் கூனி, கைகேயி என்று புராண உதாரணம் காட்டிதான் திட்டுவார். எம்ஜிஆர் பதினெட்டு வயது எட்டி பிடிக்கிற வரை மிகுந்த அம்மா செல்லமாகவே இருந்தார். பாலக்காட்டில் நாங்கள் முகாமிட்டிருந்த போது கே பி கேசவன் வீட்டிற்கு எம்ஜிஆர் அடிக்கடி செல்வார். அங்கேயே தாயாருடன் தங்கியதும் உண்டு. கேசவன் மனைவி மாதவிக்குட்டியை எம்ஜிஆர் அண்ணி என்றே அழைப்பார். பதினாறு வயது இருக்கும்போதே எம்ஜிஆருக்கு சத்தியபாமா பல் தேய்த்து விட்டிருக்கிறார். அதை மாதவிக்குட்டி, நீ என்ன சின்ன பையனா, அம்மா பல் தேய்த்து விடுற அளவுக்கு என்று கூறி கேலி செய்வார். அப்போதெல்லாம் தாயாரின் பின்னால் எம்ஜிஆர் மறைந்து கொள்வார். புத்தகங்கள், நாவல்கள் படிப்பதெல்லாம் எம்ஜிஆருக்கு மிகுந்த விருப்பம். நாடக கம்பெனியில் ஓய்வு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் எம்ஜிஆரை ஏதேனும் புத்தகத்துடன் தான் பார்க்க முடியும். வடுவூர் துரைசாமி ஐயங்கார் நாவல்கள் உட்பட பல புத்தகங்களை ஒரே நாளில் படித்து முடித்து விடுவார். அப்போது கைரேகை உட்பட பல ஜோதிட புத்தகங்களை படித்திருக்கிறார். எம்ஜிஆர் பல சமயம் பெண் வேடமிட்டு நடித்திருக்கிறார். சக்குபாய் என்ற நாடகத்தில் பெண் வேடமிட்டு நடிக்க வேண்டிய ஒருவர் வராததால் அந்த முறை மட்டும் வேடமேற்று பெண்ணாக நடித்தவர் சக்கரபாணி. மார்க்கண்டேயா என்ற நாடகத்தில் நான் ஊர்வசியாகவும் எம்ஜிஆர் மேனகாவும் நடித்தோம். நான் கருப்பாக இருக்கிற காரணத்தால் மேக்கப் போட ஒன்றரை மணி நேரம் ஆகும். எம்ஜிஆரோ நாடகம் தொடங்கி மணி அடிக்கும் போது மட்டும் தானே மேக்கப் செய்து கொள்வார். நான் எம்ஜிஆருக்கு நிகராக சிவப்பாக ஒப்பனை செய்து கொள்வேன். பின்னாளில் புதுமைப்பித்தன் படப்பிடிப்பில் டி ஆர் ராஜகுமாரியிடம், நாடோடி மன்னன் படப்பிடிப்பில் பானுமதியிடமும் அண்ணன் ராமதாஸ் கருப்பா இருக்காருன்னு நினைக்காதீங்க, பாய்ஸ் கம்பெனி நாடகங்களில் நடிக்கிறப்போ அவர் மேக்கப் போட்டுக்கிட்டாருன்னா என்னை விட அழகாயிருப்பார் என்று கூறி பாராட்டியிருக்கிறார். ராஜாஜி எங்கள் நாடகங்கள் பலவற்றை பார்த்திருக்கிறார். அந்த வகையில் எம்ஜிஆர் சக்கரபாணி இருவர் மீதும் அவருக்கு அபிமானம் உண்டு. இப்போது லாய் சாலையில் சக்கரபாணி குடும்பத்தார் வசிக்கும் தாய் வீடு முன்பு வி பி ராமன் குடும்பத்தாருக்கு சொந்தமாக இருந்தது. அங்கு ஒரு பகுதியில் இடம் காலியாக இருப்பது அறிந்து எம்ஜிஆர் வாடகைக்கு குடியிருக்க கேட்டிருக்கிறார். வி பி ராமனின் தந்தை நடிகர்களுக்கெல்லாம் வீடு தர முடியாது என்று மறுத்துவிட்டார். எம்ஜிஆர் நேராக ராஜாஜியை சென்று பார்த்தார். ராஜாஜி நலம் விசாரித்த போது இறந்து போன எம்ஜிஆரின் தாயார் சத்யபாமா பற்றி விசாரித்துவிட்டு பேசிக்கொண்டிருக்கையில் எம்ஜிஆர் பேச்சு வாக்கில் வி பி ராமன் வீடு பற்றி குறிப்பிட்டிருக்கிறார். ராஜாஜி தாமதிக்காமல் வி பி ராமனின் தந்தையிடம் தொடர்பு கொண்டு எம்ஜிஆர் சக்கரபாணி இருவரும் ராம லட்சுமணன் மாதிரி, இரண்டு பேருமே நல்லவர்கள், அவர்களுக்கு வீடு கொடுக்கலாம் என்று சிபாரிசு செய்ய அங்கு குடியிருக்க போன எம்ஜிஆர் சக்கரபாணிக்கு பின்னாளில் அந்த வீடே சொந்தமானது. எம்ஜிஆர் சென்னை தங்கசாலையில் குடியிருந்த போது அங்கு முனுசாமி நாயுடு என்ற ஸ்டண்ட் வாத்தியார் ஒருவர் இருந்தார். அவரிடம் எம்ஜிஆர் உட்பட பலரும் ஸ்டண்ட் வித்தைகள் கற்றுக்கொண்டார்கள். கர்லா கட்டை சுற்றுவது, பஸ்கி எடுத்தல், உட்காருவது, எழுவது எல்லாவற்றையும் ஆர்வமாக கற்றுக்கொண்ட பின் எம்ஜிஆருக்கு வியக்கும் அளவில் கம்பீரமான உடல்வாக்கு வந்தது. எம்ஜிஆர் சினிமாவில் நடிக்க ஆரம்பித்த பின் நான் ஹரிபாபுவிடம் மேக்கப் உதவியாளராக பணிபுரிந்தேன். அந்த வகையில் மீரா படத்திற்கு நாங்கள் பணியாற்றிய போது ஹரிபாபு எம் எஸ் சுப்புலட்சுமிக்கு ஒப்பனை செய்தார். படத்தில் சிறு சிறு வேடங்களில் நடிப்பவர்களுக்கு மேக்கப் போடுவது என்னுடைய வேலை. மீராவில் சிறிய வேடம் எம்ஜிஆருக்கு. அதனால் பல பேருக்கு ஒப்பனை செய்கையில் நேரம் போதாமல் அவசரம் அவசரமாக வேலை நடக்கும். எம்ஜிஆருக்கும் அப்படி செய்யும் போது என் மனம் கஷ்டப்படும். ஆனால் என் மனதை புரிந்து கொண்டு எம்ஜிஆர், வருத்தப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை அண்ணே என்பார். தேவர் பிலிம்ஸ் துவங்கிய போது தாய்க்கு பின் தாரம் படத்தில் எம்ஜிஆருக்கு மேக்கப் மேனானேன். எம்ஜிஆர் என்னை அண்ணே என்றும் ராமதாஸ் அண்ணே என்றும் அழைப்பார். நான் அவரை வாயா போயா என்பேன். ஒரு சமயம் நாடோடி மன்னன் படப்பிடிப்பில் பேச்சுவாக்கில் எம்ஜிஆரை சொல்லுங்க அண்ணே என்றேன். எம்ஜிஆர் சிரித்து கொண்டே, என்னை கிழவனாக்குறீங்களே, வாடா போடா என்றே சொல்லுங்கள் என்றார். படப்பிடிப்பின் போது செட்டுக்கு வெளியே வந்தால் எம்ஜிஆரின் அருகிலேயே இருப்பேன். அனாவசியமாக அருகில் யாரையும் விடுவதில்லை. என் அனுமதியின்றி யாராவது அருகில் வந்தால் உதைத்து விடுவேன். எம்ஜிஆருக்கு பயப்படுறாங்களோ இல்லையோ, எனக்கு பயந்து கொண்டு யாரும் வரமாட்டார்கள். எம்ஜிஆருக்கு மேக்கப் செய்வது என்றால் ஒரு மணி நேரம் ஆகும். அவரது கன்னங்களில் இரு பக்கமும் பள்ளம் இருக்கும். அதை லைட் அண்ட் ஷேட் முறையில் சரி செய்வேன். கண்ணின் கீழே வளையம் இருக்கும். அதற்கு ஐலெட் கொடுப்பேன். புருவங்களை மறுபுறத்திலிருந்து நடுமையத்திற்கு தீட்டுவேன். என் கை பெண்களைப் போல் மிருதுவாக இருக்கும். அதனால்தான் மேக்கப் போட தொடங்கிவிட்டாலே எம்ஜிஆர் தூங்க ஆரம்பித்து விடுவார். மேக்கப் முடியும் கட்டத்தில் கண்ணை தொடும்போது விழித்து கொள்வார். எனக்கு தெய்வ நம்பிக்கை உண்டு. எம்ஜிஆருக்கு அப்போது நம்பிக்கை இல்லை. படங்களில் பூஜை நடந்தாலும் கூட எம்ஜிஆர் விபூதி குங்குமம் இட்டுக்கொள்ள மாட்டார். சொந்த படங்களுக்கு பூஜை சமாச்சாரங்கள் கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சில் நாடோடி மன்னன் படம் துவங்கிய போது முதல் நாள் படப்பிடிப்பு வாகினி ஸ்டூடியோவில் நடைபெற்றது. நான் அதிகாலை ஐந்து மணிக்கே ஸ்டூடியோவுக்கு போய்விட்டேன். மேக்கப் அறையில் என் விருப்பப்படி தேங்காய், பழம், ஊதுபத்தியினால் பூஜை செய்து கண்ணாடியில் மேக்கப் ஸ்டிக்கினால் பொட்டு வைத்து முடித்தேன். துப்புரவு தொழிலாளியிடம் பூஜை பொருட்களை கொடுத்து போக சொல்லிவிட்டேன். அஞ்சு நாற்பத்தஞ்சுக்கு வந்த எம்ஜிஆர் கண்ணாடி முன் நாற்காலியில் மேக்கப் போட அமர்ந்தார். கண்ணாடியில் பொட்டு இருப்பதை பார்த்து, என்ன அது பொட்டு இருக்கிறது என்று கேட்டார். முதல் நாள் இரவு யாரோ வைத்துவிட்டு போயிருக்கிறார்கள் என்றேன். எம்ஜிஆரோ விடாமல், பொட்டு ஈரமா புதுசா இருக்கே, ராத்திரி வச்சது இன்னமா காயாம இருக்கும் என்று கேட்க, அதற்கு மேல் பேச்சை வளர்க்க விரும்பாமல் டிஷ்யூ பேப்பர் மூலம் பொட்டை துடைத்தேன். எம்ஜிஆர் இருந்துவிட்டு போகட்டுமே, ஏன் துடைக்கிறீர்கள் என்றார். உங்களை உறுத்தக்கூடாது என்று பதிலளித்தேன். அடுத்த எபிசோட் நாளைக்கு பார்ப்போம்.
Thank you for வாட்சிங். For more videos please subscribe.